ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைப்பூவு சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முருங்கைப்பூவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன வெங்காயம் சொல்லவே வேண்டாம், இதுலேயுமே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடல் சூட்டை போக்கி உடலை எப்போதுமே குளிர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. வயிற்றுள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிறை எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணுங்க சின்ன வெங்காயம் சாப்பிட்றதுனால. தாது பலத்தை வந்து பெருக்கி நரம்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி உள் மூலம் வெளி மூலத்துக்கு நல்ல சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியது சின்ன வெங்காயங்க. வலி, அரிப்பு, ரத்த கசிவு இது எல்லாமே வந்து படிப்படியாக குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்தில் நிறையவே இருக்குது. சின்ன வெங்காயம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடியதுங்க. அதுலேயும் வந்து இது பழைய சாதத்தோட இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், உடம்புமே நல்ல வலுவை கொடுக்குங்க. ரொம்ப உறுதி வாய்ந்ததாக மாறணும் அப்படின்னா பழைய சாதத்துக்கும் சின்ன வெங்காயமுக்கும் ரொம்ப காம்பினேஷன் நல்லாவும் இருக்கும். உடம்புமே வந்து எப்போதும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வலுவாக, அதாவது ஸ்ட்ராங்காக ஆகுறதுக்கு நீங்கள் டெய்லியும் கூட வந்து பழைய சாதமும் சின்ன வெங்காயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி சாப்பிடும்போது சிறுநீர் சம்மந்தமான எந்த நோயுமே உங்களுக்கு வராதுங்க. அடுத்து முருங்கைப்பூவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த முருங்கைப்பூவை நெய்யில் வதக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து சக்தியும் கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூவுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருங்கைப்பூவை பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த பாலை குடிச்சிங்க அப்படின்னா அதோட ஒரு ஏலக்காய் 2 கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த பாலை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் நல்லா உறுதி வாய்ந்ததாக மாறும். ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை பெருக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகமாக்கும், நல்ல ஒரு விரைப்புத்தன்மையை கொடுக்குங்க. தாம்பத்திய உறவில் நல்லா ஈடுபடுறதுக்கு உடல் பலத்தையும் நல்ல மனபலத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூவுங்க. முருங்கைப்பூவும் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு உடலையும் நல்ல உறுதியாக வாய்ந்ததாக மாற்றதோட ஆண்களுக்கு நல்ல அதாவது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை உடனடியாக போக்கக்கூடிய தன்மையும் இந்த முருங்கைப்பூவிலையும் சின்ன வெங்காயத்தில் இருக்குது. சின்ன வெங்காயம் டெய்லியும் வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த முருங்கைப்பூவை நீங்கள் பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும்போது உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது இந்த முருங்கைப்பூவுங்க. இதை நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாலில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்லாவே வந்து உங்களுக்கு நிவாரணம் தரக்கூடியது. அதாவது வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.